எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe காஜு கத்லிங்க. இது ஒரு ஸ்வீட்டான சூப்பரான recipe ங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. முந்திரி ரெண்டு கப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கப்பால் ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. இதே கப்பால் தான் சுகர் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். தண்ணீர் அரை கப், நெய் ஒரு டீஸ்பூன், ஏலக்காய் பவுடர் கால் டீஸ்பூன், Silver paper தேவைக்கு ஏற்ப. இது ஆப்ஷனல் தாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கேன். இதே மாதிரி இருக்கணுங்க, கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம மறுபடியும் இதை சலிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒன்று ரெண்டு அரைப்படாமல் இருந்தாலும் இதை நம்ம சலிக்கும் போது அதில் வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி இருக்கணுங்க. நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த சுகரை சேர்த்துக்கோங்க. அது கூட தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். ஒரு திக்கான பதத்துக்கு வரணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டணுங்க. அதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த முந்திரியை அதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. சுத்தமாக கட்டி இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய் பவுடரை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்து வச்சுருந்த நெய்யையும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு கரெக்டான டெக்ஸ்சர் வர வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி கலந்து விடணும்.
இதுதாங்க கரெக்டான பதம். இப்போ நம்ம அதை அப்படியே பட்டர் பேப்பருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆற விட்டு இதே மாதிரி பட்டர் பேப்பரில் சேர்த்துக்கங்க. சூடாக இருக்கும் போதே நம்ம இந்த மாவை கொஞ்சம் பிசைஞ்சு விடணும். அதனால தான் நான் பட்டர் பேப்பரில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மாவு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இதே மாதிரி உருண்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது அதே பட்டர் பேப்பரில் அந்த உருண்டையை வச்சுக்கலாம். அது மேலே ஒரு பட்டர் பேப்பரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கட்டையால் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ மேலே உள்ள பட்டர் பேப்பரை எடுத்துடலாம். அதுக்கு மேலே நம்ம சில்வர் பேப்பரை யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இது சாப்பிடக்கூடிய பொருள் தான், பயப்படாமல் சாப்பிட்லாம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண பீஸை எடுத்து காட்டுறேங்க. சும்மா அப்படி தாங்க இருக்கும். இதோட டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.